வாழ்வோம் வாழி. உங்களை அறியாமல் ஒரு இம்மியும் நடப்பதற்கு வாய்ப்பில்லை. எல்லாம் அவன் செயல் அப்படிங்கிறது ஒரு குருதான், அவன் இறைவன் தான் ஒப்படைச்சிட்டீங்கன்னா தப்புகள் கூட உங்களுக்கு சாதகமாக மாறும். உங்க பாவங்கள்லாம் தனியே போயிடும், இருக்கவே இருக்காது. அற்புதமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை. இது நீங்க எங்க போனாலும் எத்தனை வருத்தம் ஆனாலும் கிடைக்காத வாழ்க்கை. ஏன்னா உங்க குழந்தை பருவத்திலிருந்து உங்களை சுத்தப்படுத்திட்டே வரும். உங்களுக்கு தெரியாத உங்க குழந்தை பருவங்கள் கூட அங்க என்ன பண்ணப்படும், சுகப்படுத்த. இது அனுபவங்க. அப்ப நீங்க ஞானத்துக்குள்ள இறங்கலாம். அப்ப ஞானத்துல இறங்குவதற்கு முதல்ல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வேணும். நீங்க உண்மையை அறிய வேண்டும். மற்றவர்களை விட நாம் வந்து பரிசுத்தமா இருக்கணும். நம்ம பிறவி வித்தியாசமான பிறவி, நம்ம ஏன் பிறந்தாலும் தெரியணும். எங்கக்கூடிய ஒரு டேட்டா முதலாவது எடுத்துக்கணும். ஒரு டேட்டா எடுத்துட்டு அங்க நீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும். என்ன கன்ஸ்ட்ரக்ஷன்? ப்ரூவ் பண்றதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் வேணும். என்ன கன்ஸ்ட்ரக்ஷன்னா, ஒரு குருவை தேட வேண்டும். ஒரு குருவை தேட வேண்டும். குரு தான் நமக்கு வழிகாட்ட வேண்டும். ஏன்னா நம்ம இருக்கிற அறிவு வெரி வெரி மாலிக்யூலோட இந்த அறிவை வைத்து பிரபஞ்சத்தை பிரம்மாண்டத்தை நம்ம உணர போறோம்னா அது எங்க இருக்குது? குருட்ட. அப்ப குருட்ட போய் நீங்க கை நீட்டக்கூடாது, பிச்சை கேட்க கூடாது, அவர்கிட்ட இருந்து நம்ம வாங்கிட்டு தரணும்லாம் நினைக்க கூடாது. அங்கதான் தப்பு பண்றாங்க. எப்படியாவது அவரை நம்ப வச்சு ஏமாத்தி வாங்கிருந்தோமே. இதுல நீங்க கொண்டு போக முடியாதா? இது நெருப்பு இல்ல, நீ எரிஞ்சிருவ. அது தெரியல. ஞானத்தை பத்தி தெரிஞ்சிருக்கேன். நான் அக்னி, தள்ளி நின்றால் வெளிச்சம் தருவீர்கள், பக்கத்தில் வந்தால் உஷ்ணம் தருவீர்கள், என்னுள் வந்தால் நானாக. இதெல்லாம் தெளிவா யாரும் சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க. நான் அவ்வளவு அப்பட்டமா சொல்லியாச்சு. இப்ப நீங்க ஞானத்துல இறங்கும் போது குருவை நோக்கி பயணம். அப்போ குருட்ட இருக்கக்கூடிய அறிவோடு நீங்க வந்து இணையணுமே தவிர இங்க இருந்து நான் அறிவை வாங்கிட்டு போறேன்லாம் முடியாது. நீங்க முழுக்க என்ன ஆகணும்? சரணாகதி ஆகணும். அப்ப மண் விஷயத்தை பற்றி உள்ள ரகசியங்கள் உண்மைகள் எல்லாம் அவர் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுவார். அதை கேட்டு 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 ஒரு ஸ்டேஜ் வந்த பிறகு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இதுதான் வாழ்க்கை, கர்மானால வந்தது, இதுதான் இதனுடைய தீர்வு, இதுதான் இதனுடைய முடிவுன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு இப்ப கன்க்ளூஷன் என்ன ஆகணும்? ஜேர்னி, பயணத்தை ஆரம்பிக்க வேண்டும் ஞானத்தை. அதான் கன்க்ளூஷன் அதுதான். அப்ப என்ன பண்ணணும்னா, ஊர் ஊரா அந்த காலத்துல ஊர் ஊரா அழிஞ்சாங்க. ஔவையார் ஒரு ஊர் ஊரா போனதுன்னா சும்மா இல்ல, யாருக்கெல்லாம் நமக்கு தொடர்பு உண்டோ அதெல்லாம் அந்த அம்மா பேசி உதவி சொல்லி கிளியர் பண்ணிட்டே பிச்சை எடுப்பதற்காகவோ அங்க போய் கொடி நட்டதற்கா அல்ல, சமாதானம் ஆவதற்கு இல்லையா? பத்திரத்தை என்ன பண்ணணும்? கிளியர் பண்ணணும். அப்ப ஊர் சுத்துற மாதிரி இருக்கும், நிறைய பேரை சந்திச்ச மாதிரி இருக்கும், தொண்டு பண்ண மாதிரி இருக்கும், நம்ம பழைய கடன்களை முடிச்ச மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஞான பயணம் எடுத்துக்கொள்ளு, பிளான் பண்ணுங்க. இது சேர்ந்துலாம் போக முடியாது. ஏன்னா உங்க இது வேற இருக்கும், அவர் வேற இருக்கும், அவர் வேற இருக்கும். நீங்க உங்க லைஃப்ல ஒரு டைம் போட்டுக்கணும். இந்த மாசம் இந்த ஊருக்கு போவாங்க, அங்க யாரெல்லாம் பார்க்கலாம் போவாங்க. அப்படியே உங்க வாழ்க்கையில வெளியில போன மாதிரி இருக்கும், சுத்துற மாதிரி இருக்கும், பார்த்த மாதிரி இருக்கும், கிளியர் பண்ண மாதிரி இருக்கும். உங்களுடைய அந்த கணம் பாரம் எல்லாம் கரைந்த மாதிரி இருக்கும். பக்க தெளிவு. இப்ப தெளிவு வருகிற பொழுது நீங்க உண்மையாகவே அந்த ஒரு நினைவோடு இருந்தீங்கன்னா ஆனா போய் கண் திறக்கும். கன்க்ளூஷன் அங்கதான். கன்க்ளூஷன் கண் திறக்கின்ற பொழுது இந்த படைப்பின் ரகசியம் பிரம்மண்ட இல்ல, நம்ம எப்ப போக போறோம், எப்ப இந்த உடம்பை கீழே போட போறோம், போட்ட உடனே நேரம் போயிடுவோமா, எங்க நிற்போம், அதெல்லாமே உங்களுக்கு தெரியாது. நான் லேசா சொல்லிட்டேன் இல்லையா? எதுல கொடுத்துருக்கேன்? கண்டமிண்டத்துல கொடுத்துருக்கேன். மண்ணில் உடல் விழுந்தவுடன் உயிர் என்ன பண்ணுது? ஆடு வெளியில. அப்ப அங்க பதிவுகள் இல்லாத போதுதான் அது வெற்றி மண்டலத்துக்கு போகும். அப்ப எங்க உங்களுக்கு கண்ணு திறந்துச்சுன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஏன்னா பதிவு வெற்று போச்சு, அவன் வெற்று மண்டலத்துக்கு போகும். அப்ப வெற்று மண்டலத்துக்கு போகும்போது நமக்கு யார் யார் இருக்கோம், நாங்க நம்ம குரூப் யார், நம்ம டீம் யார். அப்ப அது இங்க இருக்குதுன்னு சொன்னா தேடி அவர்கள் இங்க யாருமே இல்லை. அது அடுத்த கட்டத்துக்கு அங்கதான் சித்து வரும். அப்ப இருந்த இடத்துல இருந்து நம்ம செய்ய வேண்டிய சித்தெல்லாம் செஞ்சு திரும்ப அப்படி உட்காந்துட்டா போது அதுயா அவர் இங்க பிறந்தவர் இல்ல, அங்க இருந்து வந்து எங்கெங்கெல்லாம் வந்தாரோ அதெல்லாம் சுத்தி கடைசியில இங்க வந்து உட்கார்ந்து அந்த சிட்டி நிலை உட்கார்ந்து அப்படியே விடணும். சாவுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது. சும்மா படுத்தோம் மூச்சு போயிட்டு செத்து போனாங்கிறதல்ல. நம்ம அதெல்லாம் உடனே அந்த வரைபடத்தை கிளியர் பண்ணணும். புரியுதுங்களா? உங்க கிராஃப் எப்படி இருக்கணும், அதுல இருந்து மேட்ச் ஆகும், ட்ரா ஆகும். ஸோ இது ஞானத்தில் வந்துதான் உண்மை. அப்படி வந்தீங்கன்னா நீங்க எந்த ஸ்டேஜில் இருக்கோம், எவ்வளவு ஆற்றல் இருக்கோம், நம்மளால முடியும், உணர முடியும், சந்தோஷிக்க முடியும். நம்மளும் மற்றவர்களை சந்தோஷப்படுத்தணும். புரியுதா? அப்ப இதுதான் உண்மை வாழ்க்கை.